என் ஒய்ஃப் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், கூட கூட்டிகிட்டு போகிறேன். இதே மாதிரி தான் முதல் படம் எனக்கு ஹிந்தி தெரியாது, ரெண்டாவது படம் நான் ஹிந்தியில் சொல்லி கொடுக்குறேன் டயலாக். இதெல்லாம் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த mental power it's very very important. 70 படம் பண்ணியிருக்கிறேன், 70 படம் இட்டு கொடுக்கல, இட்டு கொடுக்கல. 50 படம் ஜெயிச்சிருப்பேன், 20 படம் ஃபெயிலியராக இருக்கும். ஆனால் நினச்சி பார்க்குறேன்ல, ஒரு லைஃப் உழைச்சேன், கஷ்டப்பட்டேன். அதே நேரத்தில் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்து அப்படியே.